ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம், தாமரை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இங்கே தான் வந்து வாண்டட் இருக்குது. தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன வாண்டட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். வாக்கின் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. PGT, TGT and PRT in all subject. So பார்த்தீங்கன்னா 11th, 12th, 10th, 6th to 8th அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஎட் முடிச்சிருக்கணும், டிகிரி இருக்கணும், கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும், ஃப்ளூவன்சி இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஹியூமன் ரிசோர்ஸஸ் அதாவது ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க, கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க, பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க, ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங்க்கு என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எல்லா டீட்டெயில் நோட்டுமே கீழே கொடுத்துருக்காங்க. தெளிவாக ரீட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, இன்டர்வியூ என்னைக்கு நடக்குது, எங்கே நடக்குது, எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி தான் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. தாமரை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். ஸோ ஸ்கூல்லே வந்துட்டு இன்டர்வியூ நடக்குது. காலையில் 9:30லேருந்து 3 o'clock வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பட்டுக்கோட்டை அதே மாதிரி தஞ்சாவூர் ரெண்டு அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், 04362253360, 60க்கு பதில் 64 கூட போட்டுக்கலாம். 7806812920 அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு ஸ்கூல் பட்டுக்கோட்டையில் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே கான்டாக்ட் நம்பர் 6383355050, 6389966801 சொல்லிட்டு அவங்களோட இன்னொரு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல்ஸ் அப்படின்றதுனால மோஸ்ட்லி கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூ டேட் கொடுத்துட்டாங்க, இன்டர்வியூ டைமிங் கொடுத்துட்டாங்க, எங்கே நடக்குதுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஏன் வெயிட் பண்ணுறீங்க? டைரக்ட் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.